வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
ம். இப்போ உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீரக்கல் செம்பட்டி பக்கத்தில் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு. தென்னை மரம் வந்து இது நம்ம வச்சிருக்கிறது பூராமே வருஷ மரம். எல்லாமே நூறு வயசு நூற்றம்பது வயசு. இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வயசு மரமே இருக்குது. காய் வந்து ஈல்டு வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிற பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் தென்னை மரையை பொறுத்த வரைக்கும் காப்பு இருக்கும். நம்ம எந்த நம்ம புள்ள மாதிரி தான் தென்னை மரமும். ஏழு நம்ம கூட நம்ம பெத்த புள்ளையே கை விட்டாலும் நம்ம தென்னை முல்லை வச்சுருக்கவங்கள வந்து தென்னை மரம் எப்போ இருந்தாலும் கை கொடுக்கும். வறட்சி காலத்தில் மட்டும் கொஞ்சம் சிரமப்பட்டு பிள்ளைய காப்பாற்றுற மாதிரி இருக்கும். தென்னம் புள்ளைய பொடிக்கன்றுலேருந்து வளர்க்கும் போது அந்த பொடிக்கன்றில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். அந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிக்கணும். அதை அடித்தூரை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக வச்சுருக்கணும். அது இல்லாமல் எனக்கு வறட்சி அதிகமாக இருக்குது, என்னால் அதை காப்பாற்ற முடியல அப்படின்றவங்க தென்னை மரத்து மஞ்சு இருக்கும். அதாவது தென்னை மட்டையை தென்னை தேங்காயிலேருந்து பிரித்து எடுக்கும்போது அந்த மஞ்சு விழுகும். இந்த ம கை திரிக்கிற இடத்துல போனீங்கன்னா கிடைக்கும். அந்த மஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு பண்டில் பண்டிலாகவும் கிடைக்கும், இல்லை உதிரியாகவும் கிடைக்கும். பண்டிலாக வாங்கினீங்கன்னா பண்டில் வந்து இப்போ ரெடிமேடாகவும் விற்கிறாங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா ஒரு ஒரு பண்டு பண்டில். அது வந்து நீங்கள் வந்து தென்னை மரத்து தூர்க்கடியில் ஒரு ஜேசிபி எடுத்து குழி எடுத்துகிட்டு அந்த பண்டில் ஒரு பண்டில் தூக்கி உள்ளே வச்சுட்டிங்கன்னாவே போதும். நீங்கள் தண்ணி கிடைக்கும் போது அந்த பண்டில் வந்து எவ்வளோ தண்ணியை சேகரிக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு சேகரிச்சுக்கும். உங்களுக்கு தேவையான தண்ணி ச பூராமே அந்த பண்டிலேருந்து தென்னம்பிள்ளைக்கு தேவையான பூராமே எடுத்துக்கும். தண்ணி பாய்ச்சறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மரத்துக்கு நல்லாயிருக்கும். தென்னை மரத்துக்குள்ள ஊடு பயிர்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் போடலாம். வாழை மரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு நல்லாயிருக்கும். அதாவது தெ தென்னை மரம் காப்பும் நல்லாயிருக்கும், வாழை மரமும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இப்போ வாழை போட்டால் தென்னை மரத்தோட மட்டை விழுந்து அது டேமேஜ் ஆயிராதா?
இல்லை அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு எல்லாமே டேமேஜ் ஆகுது. ஏதோ ஒரு மட்டை ரெண்டு மட்டை தான் விழுகும். நம்ம வந்து தூர் பக்கத்துலேயே வைக்க போகிறதில்ல, கொஞ்சம் தள்ளி தான் வைக்க போகிறோம். அதனால எந்த டேமேஜும் வராது. இதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டு பிரச்சனை மோஸ்ட்லி வந்து தென்னை வாழை மரத்துக்குள்ள வைக்கிறதுனால வண்டு பிரச்சனை வந்து முக்கால்வாசி குறைஞ்சிரும் உங்களுக்கு.
இப்போ எவ்வளோ இடைவெளி விட்டு நட்டுறது நல்லது?
இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு ஒரு தென்னை மரம் வைக்கிறது நல்லது. ஏன்னா அது ஒரு சத்து பொருள் வந்து இருபத்தஞ்சு அடி டிஸ்டன்ஸ் வச்சு வச்சா தான் அதுக்குரிய சத்து பொருள் வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நெருக்கமாக வச்சுருவாங்க. பத்து அடிக்கு ஒன்று, பதினஞ்சு அடிக்கு ஒன்று, இப்படி நெருக்கமாக நடும்போது வந்து பார்த்தீங்கன்னா காப்பு திறம் வந்து கம்மியாகும். அது இல்லாமல் அடர்த்தி மரம் வந்து அடர்த்தி ஆகும், மரம் வளருமே ஒழிஞ்சு காப்பு வந்து கம்மியாகும். கொஞ்சம் இடைவெளி அதிகமாக வச்சு வச்சிங்கன்னா அதுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் பூராமே கிடைக்கும். ப்ளஸ் வந்து காப்பும் நல்லாவும் இருக்கும் மரம். இப்போ நீங்கள் நெருக்கமாக வச்சு ரெண்டு மரத்தில் எடுக்கிற காப்பு இடைவெளி வச்சு காய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மரத்துலேயே அந்த ஈல்டு எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ வந்து இப்போ தெ தென்னையில் வந்து இப்போ இளநியாக விற்கிறாங்க, தேங்காயாக விற்கிறாங்க. அதே மாதிரி அதை அஹ், எண்ணெய்க்காக அதை இது பண்ணியும் விற்கிறாங்க அதை.
ம்
இப்போ எதில் வந்து நமக்கு லாபம்?
எல்லாமே லாபம் தாங்க. ப்ராப்பராக பார்த்துட்டா எல்லாத்துலேயுமே லாபம் இல்லாத தொழில் எந்த வழி தொழிலுமே கிடையாது. இப்போ இளநீ மரம், இளநீ கண்டுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதோட லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தான். அத்தனை வயசுக்குள்ள வரைக்கும் தான் அது பயன் தரும். அதுக்கு மேலே அது பயன் தராது. இப்போ தென்னை மரத்துக்கு தேங்காய் பர்பஸ்க்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா நெட்டை குட்டை ரகம்னு இருக்கு. அதாவது வருஷ வருஷ ஈல்டு. நீங்கள் இப்போ என்னோட வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நூற்றம்பது வருஷம் ஆச்சு மரம். இன்னமும் காய் சின்னதுலேருந்து பொ பொடிக்கன்றுலேருந்து எப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்கோ அதே அளவுக்கு ஈல்டு அதில் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் அது கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. நெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அந்த ஏரி வெட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஆனால் இருந்தாலும் காப்பு வந்து குறையவே கிடையாது. அதில் குட்டை ரகம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து கம்மி. ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி ரீப்ளேஸ்மெண்ட் திருப்பி புதுசாக ஒரு கன்று நடுற மாதிரி இருக்கும். கொப்பரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷ இப்போ இளநீ கன்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பருப்பு திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் காய் வந்து பெருசாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா பெருசாக இருக்கும், திக்னஸ் அதிகமாக இருக்கும். நாட்டுக்கன்றுல பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கன்று செய்கிறது பெஸ்ட்டு. இதில் இளநீக்கும் பர்பஸுக்கும் இறக்கிக்கலாம், உங்களுக்கு தேங்காவும் ஆயிக்கலாம், எண்ணெய்க்கும் ஆயிக்கலாம். மூணு பர்பஸுக்குமே இது நெட்டை குட்டை வந்து ரகம் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
என்ன ரகம் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க?
பெரிய வருஷ மரம், அதாவது நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் வரும்னு சொல்கிறோம்ல, அந்த ரகம் மரம் வந்து எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இளநிக்கும் ஆயிக்கும், எண்ணெய்க்கும் ஆயிக்கும், தேங்காய்க்கும் ஆயிக்கும்.
அந்த ரகத்துக்கு பேர் ஏதாவது இருக்குங்களா?
இது நெட்டை குட்டைன்னு சொல்லுவாங்க.
நெட்டைக்குட்டை.
ஆமாம், அதாவது குட்டையிலேருந்து காய்ச்சிட்டு பெரு நூற்றம்பது வருஷம் ஆனால் இன்னும் அப்படியே தான் இருக்கும்.
ஆ.
மரமெல்லாம் செஞ்சு வச்சு சில கணக்காக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வளர்த்தி ஆயிரும். அது அது மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த இளநீ பர்பஸ் மரம்னா ஒரு அளவு ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி அந்த பர்பஸ்லேயே நின்றும். அதுக்கு மேலே வராது. அதுக்கு மேலே காப்பு குறைஞ்சிரும் இளநீ மரத்தை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து காப்பு எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த குறும்பையெல்லாம் கொ கொ- உதிருது இல்லை, அதெல்லாம் எப்படி?
ஆமாம், அது வந்து மண்ணுலேருந்து பொட்டாசு அந்த சுண்ணாம்பு சத்து இது கம்மியாகிறதுனால மட்டும்தான் அந்த இது அதிகமாக கொட்டும். அதே மாதிரி ஹீட்டு அதிகமாக இருக்கிறதுனால வந்து அதிகமாக வந்து பிஞ்சுகள் பூரா உதிர்றதுக்கு காரணம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மண், அதாவது என்ன சொல்கிறது, தண்ணி அதிகமாக பாசினாவே உங்களுக்கு வந்து அந்த டிராபேக், அந்த குறையிற அந்த நஷ்டமாகறது வந்து குறையும். அதாவது தண்ணி எனக்கு வலுவாக இருக்கிறவங்கள தாராளமாக உங்களுக்கு வந்து வாழை வந்து பெஸ்ட்டு. உங்களுக்கு இது பாக்கு மரத்தை காட்டிலையும் வாழை உங்களுக்கு பெஸ்ட்டு.
இந்த இது தீவனமெல்லாம் போட போடலாமா?
தாராளமாக மாட்டுக்கு தேவையான தீவனம்லாம் ஊடு பயிராக உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்து மாட்டு தீவனம் நடுறோம், அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், யூரியாவோ இல்லை இரு சூப்பர் பாஸ்பேட்டோ ஏதோ உரம் வந்து நம்ம வந்து கம்பல்சரி அது கொடுப்போம். அது இல்லாமல் மாட்டு சாணத்தை நம்ம வந்து கரைச்சி விடுவோம். அது பூராமே தென்னை மரத்துக்கும் பயனாகும்.
இப்போ இங்கிட்டலாம் வந்து சுத்தம் பண்ணாமே இருக்கீங்களே, இதனால வந்து எதுவும்?
இப்போ வந்து நம்ம வந்து என்ன ஒன்றும் இல்லை, களைகள் வந்து அதிகமாக முளைச்சிருக்கு. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு வந்து ரொட்டேட்டர் விட்டு நல்லா நுணுக்கிடுவோம். இதில் வந்து நுண் அதாவது நுண்ணுயிர் சத்துக்கள் அந்த அதிகம் அந்த புல்லுகளில் இந்த களை சத்துக்கள், மணி சத்துக்கள், தா தாது பொருட்கள் எல்லாமே இந்த களை செடிகளில் வந்து அதிகமாக இருக்குது. ரொட்டேட்டர் விட்டு மிக்ஸ் பண்ணும்போது திருப்பி வந்து மழை வெடி மண்ணில் தான் போய் சாரும். அது மரத்தில் வந்து இப்போ மழை தண்ணி விடுறோம்னா அந்த தண்ணி விடும்போது அந்த சத்துக்கள் பூரா பூமியில் இறங்கி மரம் பூரா நல்லா எடுத்துக்கும். காப்பு வந்து ஈல்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ இது இல்லாமல் தென்னையில் வந்து என்னென்ன லாபம் இருக்குது நமக்கு?
இதில் வந்து இடையில ஊடு பயிராக வந்து நம்ம பாக்கு மரம் நடுறதா இருந்தாலும் நடலாம், வாழை போடுறதா இருந்தாலும் போடலாம். அதாவது சின்ன சின்ன வேலையை என்ன உள்ள ஊடு பயிராக என்னென்ன போடலாமோ தாராளமாக போட்டுக்கலாம். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. மோஸ்ட்லி வந்து தென்னை மரத்தில் வாழை போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுக்கு வாழை நல்லா நல்ல ஈல்டு வரும். தென்னை மரம் அதை காட்டி ஈல்டு உங்களுக்கு காய் கூட வரும். ஏன்னா அது மண்ணோட குளிர்ச்சி தன்மை அதிகமாகும். நம்ம அடிக்க அடிக்கடி அந்த தண்ணி பாய்ச்சும் போது வாழை வந்து நிழலை வந்து நல்லா தக்க வச்சுக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்தோடனே வாழை பூரா நிழல் அடிக்கும். நம்ம தண்ணி பாய்ச்சி விடும் போது அந்த நிழல்ல வந்து அதாவது நீர் சத்து வந்து வெளியில போகாம ஆவியாகாம தீயில தரமட்டத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு தென்னை இது வாழை போடுறது உங்களுக்கு பெஸ்ட்டு.
இப்போ தென்னைக்கு வந்து என்னென்ன உரங்கள் வந்து கொடுக்கலாம்?
பொட்டாசு பொட்டாசு யூரியா இந்த மாதிரி கலப்புரங்கள் எல்லாமே கொடுக்கலாம்.
எப்போ எந்தெந்த சமயத்தில் கொடுக்குறது நல்லது?
இப்போ வந்து நீங்கள் மழை காலத்தில் கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சியாக இருக்கும்போது அந்த உரங்களை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஹீட்டு எப்போ இருந்து எவ்வளோ பெரிய உரம் கொடுத்தாலும் அது வந்து ஹீட்டு தான் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த மழை காலத்தில் கொடுக்கும்போது அந்த ஹீட்டு வந்து அமைதியாயிரும். ஃபுல் ஸ்ட்ரென்த் பூராமே மரம் வந்து உடனே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். வெயில் காலத்தில் வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி பாசனம் வந்து அதிகமாக கொடுக்கணும். இல்லைன்னா மரம் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு மரம் வந்து வீக்காக இருக்கும், அது வந்து கொஞ்சம் சோ சோறாகிற மாதிரி இருக்கும். தண்ணி பாய்ச்சனா வந்து அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில் பாய்ச்சும் போது. மழை காலத்தில் பாய்ச்சும் போது வந்து தண்ணி கம்மியாக பாய்ச்சிட்டா போதும். ஏன்னா மழை வந்துடும் உங்களுக்கு. உரம் வந்து எப்பயும் போல் அது சத்துக்கள் ஊறி எடுத்துக்கலாம். இதுக்கு இதுக்கு மேலே என்ன வந்து சடனாக வந்து எனக்கு இன்னும் ஈல்டு வரணும்னா ஆட்டுக்குட்டி எரு, ஆட்டு எருவு போட்டிங்கன்னா மரம் இன்னும் தெளிவாக இருக்கும், உடனே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும். மாட்டு எருவை காட்டிலும் ஆட்டு புழுக்கம் வந்து இன்னும் பெஸ்ட்டு.
நோய் என்னென்ன நோய் தாக்கும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வண்டு பிரச்சனை தான் அதிகமாக தாக்கும். அந்த வண்டு மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே மோஸ்ட்லி இந்த நாட்டு மரத்தை மரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த பாதிப்பும் கிடையாது.
வண்டை கண்ட்ரோல் பண்ணுறது என்ன பண்ணணும்?
வண்ட் வண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து உப்பு, அந்த மாட்டு கோமியம் இந்த மாதிரி இருக்கிற போது வந்து தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு மோஸ்ட்லி அந்த வண்டு வராது. ஒரு ஒரு தடவைக்கு ஒரு ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த தென்னம்பிள்ளையை போய் டெய்லி பார்க்கணும், எது வண்டு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது இந்த ம உரக்கடையெல்லாம் போனீங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. அது ஏதோ பேஸ்ட் மாதிரி எனக்கு சரியாக எனக்கு தெரியல, அந்த பேஸ்ட் மாதிரி இருக்குது. ஒரு சட்டி மாதிரி வச்சு ஒரு பெயிண்ட் என்னமோ சொன்னாங்க, அது மாதிரி இருக்குது. வச்சிங்கன்னா மோஸ்ட்லி வந்து பூராமே அதுலேயே வந்து கவர் ஆயிரும், எடுத்துரும் வந்தது உங்களுக்கு. அது எனக்கு கிளியராக தெரியல, வேணா கேட்டு வேணால் சொல்கிறேன்.
இப்போ வந்து நீங்கள் நீங்களாக விற்பனை செய்கிறீங்களா தேங்காயை, இல்லை வியாபாரிகளுக்கு கொடுக்குறீங்களா?
ஒவ்வொரு டைம் வந்து இல்லை, நாங்கள் மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தே ஆளுகளை விட்டு நாங்களே வெட்டி வியாபாரிகளுக்கு வந்து கொடுத்துட்றது. ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வெட்டி உரிச்சு கொண்டு போய் டன்னேஜில் கொண்டு போய் மொத்த கான்ட்ராக்டாக கொடுத்துட்றது.
எப்படி கொடுத்தா நமக்கு லாபம் கிடைக்கும்?
ரெண்டுமே லாபம் தான் உங்களுக்கு. அதாவது வந்து நான் வந்து எல்லாமே நான் பார்த்துக்க எனக்கு தெம்பு இருக்குன்னா டேரெக்டாக வந்து ஒரு எண்ணெய் குடோனோ இல்லை ஆயில் ஏதோ ஒன்று காங்கேய சைடு தான் மோஸ்ட்லி அதிகமாக இருக்கும். நீங்கள் அங்கே போய் டேரெக்டாக பண்ணி பண்ணோம்னா ஒரு பத்து ரூபா பத்து ரூபா சேர்த்து கிடைக்கும். இவங்க வியாபாரிய கையில் கொடுக்கும்போது பத்து ரூபா கம்மியாக கிடைக்கும். இதில் வந்து அலைச்சல் கூட, இதில் வந்து அலைச்சல் கம்மி, அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ வெளியில் வந்து எனக்கு அலைய முடியும் அப்படின்னு தெம்பு இருக்கவங்க தாராளமாக போய் பண்ணி பண்ணலாம். நிறைய இடத்துலையும் எடுத்தும் செய்யலாம். இல்லை நம்ம தோட்டத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்து பண்ணலாம். இல்லை என்னால் எங்கேயும் அலைய முடியாது, என்கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சா வியாபாரியை கையில் கொடுக்கலாம்.
இப்போ நம்மளே வந்து உரித்து நம்மளே வந்து அதை கொண்டு போய் கொண்டு விற்றுடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
இப்போ அது மாதிரி உரித்து நம்ம கொண்டு போகும்போது தேங்காவோட சைஸுக்கு தகுந்தாப்புல காசு இது பண்ணுவாங்களா, இல்லை கிலோ எடை கணக்கு தான்?
எடை கணக்கு தான், எடை கணக்கு தான்.
ஆ.
இப்போ நாட்டு மரத்தை இப்போ நம்மளோட சராசரி எடை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம்லேருந்து அறநூற்றம்பது கிராம் வரும் ஒரு காய். அதாவது வருஷ மரம் ஒவ்வொன்றும் வந்து சைஸ் சின்னது இருக்கும், பெருசு இருக்கும். ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் நம்ம இதில் இருக்குது. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது எழுநூற்றம்பது கிராம் வரைக்கும் இருக்குது ஒரு காய் மட்டும்.
இப்போ வியாபாரிகள் வந்து ஏமாற்ற மாட்டாங்களா?
அதில் ஏமாத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. இல்லை அவங்க வந்து இவ்வளோ காய்க்கு எனக்கு இவ்வளோ வேணும், உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா எனக்கு கொடுங்கன்னு சொல்ல போகிறோம்.
ம்.
அதே மாதிரி நம்ம ஒரு வியாபாரியை மட்டும் நம்ம கொடுக்க போகிறது இல்லை, நாலஞ்சு வியாபாரிகிட்ட மொத்தமாக கல கலந்துக்கிட்டு நமக்கு எது பெஸ்ட்டாக தெரியுதோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
இல்லை வாங்கும்போது எண்ணிக்கையும் போது கிலோ கணக்கில் இதுல எல்லாம் வந்து எதுவும் பண்ணுவாங்களா?
இல்லை கிலோ கணக்குன்ற போது நமக்கு வந்து எம்டி எடை போட்டுட்டு தான் நமக்கு வரும். எம்டி எடை போகும்போது போடும்போது நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. போட்டுட்டு அங்கே கூட தான் இருப்போம். அடுத்து லோடு ஆனதுக்கப்புறம் திருப்பி எடை போட போவோம். எடை போட்டு முடிச்சோம் நம்ம கையில் காசு கொடுத்துருவாங்க. எண்ணிக்கையை போட்டு எடுக்கும்போது இப்போ எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ம கூட ஆள் வந்து ஒவ்வொரு ஆள் தான் எண்ணுவாங்க. மொத்தம் ஒரு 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 இருபதாயிரம் காய் ஒரு ஐம்பதாயிரம் காய் இருக்குன்னா இப்போ ஒரு அஞ்சு பேர் என்றாங்கன்னா அஞ்சு பேர் போய் நின்றுக்குவோம். ஒவ்வொருத்தவங்க என்றவங்க பின்னாடி அவங்க என்ன என்ன நம்மளும் கவுண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அவங்க என்றதை பூராமே நம்ம நோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அதில் எண்ணிக்கையெல்லாம் மிஸ்டேக் வராது.
ஓகே. இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் வந்து நல்லா இருக்கும், ஒரு தேங்காய் வந்து தேர விழுந்திருக்கும், இல்லை நல்லா காய்ப்பு இல்லாமல் சைஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி இதை வந்து பிரிச்சிட மாட்டாங்களா?
அதாவது காயில் வந்து ரெண்டு ரகம், முதல் தரம் ரெண்டாம் தரம் பிரிப்பாங்க. முதல் தரம் வந்து நல்லா பெருவட்டாக எடுப்பாங்க. ரெண்டாம் ரெண்டாம் தரம் வந்து கொஞ்சம் சின்ன கழிவு காயாக எடுப்பாங்க. அந்த கழிவு காயை ஒதுக்கி போட்டுருவாங்க. கழிவு காயை கடையத்தில் திருப்பி இப்போ ரெண்டு கழி பெரிய காயை முதல் எடுத்து முடிச்ச உடனே கழிவு காய் எடுக்கும்போது கழிவு காய் ரெண்டு காயை சேர்த்து ஒரு காயை எண்ணிக்குவாங்க. ஏன்னா காய் சின்னதாக இருக்கிறனால அந்த பெரிய காய்க்கு ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு காயை வந்து ஒரு காயை ஈக்குவல் பண்ணிக்குவாங்க.
ஸோ எல்லாமே உரித்து நம்ம கொடுத்துட்றது தான் நமக்கு நல்ல லாபம்.
உரிச்சு கொடுக்கறது லாபம் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டோட நிலவரம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ சந்தையில் இப்போ திண்டுக்கல் மார்க்கெட்டை எடுத்துக்கோங்க, எதோ எடுத்துக்கோங்க. இப்போ திரு மார்க்கெட்லேயே காய் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா திண்டுக்கல் மார்க்கெட்டில் வந்து வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இங்கே வந்து எண்ணெய் வித்து வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம காயாக கொடுக்கறது பெஸ்ட்டு.
உரிக்காமல் அப்படியே கொடுத்துடலாம்,
உரிக்காம இல்லை உரிச்சு அந்த குடுமியோட கொடுக்கணும்.
கொடுக்கணும். அந்த உரித்து கொடுக்குற தேங்காய் தான் வந்து நமக்கு லாபம் அதிகம்.
ஆ லாபம் அதிகமாக இருக்கும்.
காயாக அப்படியே அவங்க வியாபாரிகிட்ட பேசி விடுறது லாபம் இல்லை,
லாபம் இருக்காது. லாபம் இருக்காதுன்னா பத்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும் லாபம் வந்து.
கம்மியாக இருக்கும். ம். இப்போ இது இல்லாமல் தென்னை மரத்துலேருந்து என்னென்ன வருமானம் வந்து கிடைக்குது நமக்கு?
இது தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னா அடுத்து கிடுகு மட்டை வரும், மட்டை வரும், செக்கு மட்டை வரும். இப்போ கிடுகுக்கு வந்து கிடுகு பர்பஸ் கேட்குறவங்களும் இருக்காங்க. அதில் அது வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ பேக்கரிக்காரவங்க இவங்கெல்லாம் இருக்கிறவங்க அந்த விறகு ஹோட்டல் வச்சுருக்கவங்களுக்கு பூரா விறகுக்கு வேணுங்கோசரம் அந்த ம செக்கு மட்டை, பாலை இதை பூரா எடுத்து போயிருப்பாங்க. பாலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடுகு மேயறதுக்கு, அதாவது குடிசு போடுறது, இப்போ ஏதாவது முக்கியமான விசேஷங்களுக்கு போடும்போது அந்த இதுக்கு பின்னுறதுக்கோசரம் பாலை யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அதுலேயும் நல்ல மூவிங் தான், அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. தென்னை மரத்தில் நஷ்டம்னு எதுவும் கிடையாது, லாபம் மட்டும்தான். நஷ்டம் இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாது. ஏன்னா அந்த வறட்சி காலத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து சுகாதாரமாக இருக்கிறது நல்லது.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.